அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருப்பாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையை பார்த்தா சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க பல நேரங்களில் தாங்கள் பாவப்பட்ட ராசி அப்படின்னு நினச்சி யாருக்கும் தெரியாமல் அழுதுகிட்டு இருக்காங்க. நல்லவர்கள் கஷ்டப்படுவதும் பாவம் செய்பவர்கள் சிரிப்பதும் ஏன் என்ற கேள்வி சிம்மம் ராசியினர்களுக்கு அதிகமாக இருக்கும். சிம்மம் ராசியின் அதிபதி சூரியன். ஒளியும் வெப்பமும் தரக்கூடியவர். ஒளியோடு சேர்ந்து வாழ்பவர்கள் எரிச்சலையும் சோதனையையும் அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சிம்மம் ராசியினர் ஒளியோடு பிறந்தவங்க, இருளை அகற்றும் கடலோடு பிறந்தவங்க. இருளை அழிக்க முயற்சிக்கும் போது அந்த இருள் இவங்களை காயப்படுத்தும். அந்த காயந்தான் இவங்களை பரிபூரணமாக மாற்றி கர்மங்களை சுத்திகரிக்கும். முந்தைய ஜென்மத்தில் சிம்மம் ராசியினர் அதிகாரம், பெருமை, தலைமை என்று இருந்திருப்பாங்க. அந்த ஆட்சியில் சில நேரங்களில் தாழ்ந்தவர்களை புண்படுத்தி இருக்கலாம். அந்த கர்ம வினையின் விளைவாக இந்த ஜென்மத்தில் மனக்காயம், அன்பிழப்பு, தனிமை போன்றவை ஏற்படுது. முன் ஜென்மத்தில் ஆட்சி செய்தவர்கள் இந்த ஜென்மத்தில் அடக்கத்துடன் இருக்க வேண்டும். முன் ஜென்மத்தில் புகழ் பெற்றவர்கள் இந்த ஜென்மத்தில் சோதனைகளை அனுபவிக்க வேண்டும். இது தண்டனை அல்ல, சுத்திகரிப்பு. சிம்மம் ராசியினர் நெருப்புக்குள் மலர்ந்த மல்லிகைப்பூ மாதிரி வெளியில் வலிமையாகவும் உள்ளே மென்மையாகவும் இருப்பாங்க. இவங்க கோபம் தெரிந்தாலும் குழந்தை மாதிரி நெகிழ்ச்சியான மனதை உடையவங்க. மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ளும் திறன் இவங்களுக்கு உண்டு. ஆனால் அவர்களின் மனதை புரிந்து கொள்ள யாரும் இருக்க மாட்டாங்க. சிம்மம் ராசியினர் அடையாளம் தன்னம்பிக்கை. மனசு உடைந்து விட்டா இவங்க எதையும் சாதிக்க முடியாது. இவங்க மனதளவுல தான் அதிகமாக காயப்பட்டுட்டு இருக்காங்க. சின்ன சின்ன சொல்களால் கூட தாங்க மாட்டாங்க. ஆனால் உலகமே எதிர்த்து நின்னாலும் தைரியமாக இருப்பாங்க.
இவங்க அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமைப்பட்டவங்க. புகழ் அங்கீகாரம் இல்லாமல் இவங்களால இருக்க முடியாது. சிறு வயதில் தந்தையின் பிரிவு, காதலில் ஏமாற்றம், நண்பர்களால் மோசம், தொழிலில் நம்பிக்கை இழப்பு, பணநிலையில தாமதம், நல்லதை செய்தாலும் பழி சுமத்தப்படுவது போன்ற சோதனைகளை அனுபவிச்சு வாழ்ந்துட்டாங்க. சிம்மம் ராசியினர் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் தரக்கூடிய சூரியன் போல வெளிச்சத்தை தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதிகாரம், மேடை, வழிகாட்டுதல் போன்ற துறைகளில் இருந்தால் சிறப்பான முன்னேற்றம் இவங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம், காவல்துறை, இராணுவம், மேலாண்மை, நிர்வாகம், கல்வித்துறை, ஊடகம், மேடை பேச்சு, ஜோதிடம், சட்டம், அரசியல், சமூக சேவை போன்ற தொழில்கள் இவங்களுக்கு பொருத்தமான தொழிலாக இருக்கு. இவங்க மற்றவர்களிடம் வேலை செய்ய மாட்டாங்க, சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சிம்மம் என்பதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மம் இல்லை என்று மறுக்கிறதோ அன்னையிலிருந்து தோல்வி ஆரம்பிக்கும். சிம்மம் ராசியினர் பணத்தை தேட மாட்டாங்க, ஆனால் பணம் இவங்களை தேடி வரும். தன்னம்பிக்கை, நேர்மை, தியானம், சுத்தமான மனசு போன்றவற்றால பணம் கொஞ்சம் தாமதப்படும். பணம் இவங்களை ஆள முடியாது, அவர்கள்தான் பணத்தை அடக்கி ஆள முடியும். பணம் தாமதப்பட்டாலும் தடைப்பட்டாலும் ஏமாற்றினாலும் அது இவங்களை தேடி வந்தே தீரும். இதை யாருனாலையும் தடுக்கவே முடியாது. சூரியனுக்கு தினமும் தண்ணீர் அர்ப்பணம் பண்ணுங்க. காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள ஓம் சூரியனாய நமக என்ற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க. தங்கம் மற்றும் மஞ்சள் நிறத்தை அடிக்கடி பயன்படுத்துங்க. சிம்மம் ராசியினர் அன்பை ஆழமாக உணரக்கூடியவங்களா இருக்காங்க, ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. இவங்க ஒருத்தர் மேலே பாசம் வச்சுட்டா அந்த பாசம் அவங்கள ரொம்ப பாதுகாக்கிற பேரில் போகும். ஆனால் இவங்க பாசத்துக்கு தகுந்த மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. நம்பிக்கை வைக்கக்கூடிய மனிதர்கள் இவங்களை காயப்படுத்திட்டு இருக்காங்க. சிம்மம் நம்பிக்கையோடு பிறக்கக்கூடாது, நம்பிக்கையோடு வாழ கற்றுக்கணும். யார் மீதும் நம்பிக்கை வைக்காதீங்க, தெய்வத்தின் மீது நம்பிக்கை வையுங்க. குடும்ப உறவுகளால் இவங்களுக்கு சோதனை தான். அன்பு தேவை, ஆனால் அங்கீகாரம் இல்லை. பெற்றோர்கள் கிட்டையும் மனைவி கிட்டையும் கருத்து வேறுபாடு வரும். சிம்மம் ராசியினர் தன்னுடைய வாழ்நாளில் ஒருத்தரை மன்னிக்கவே முடியாது. மாலை நேரத்தில் சூரியனுக்கு நன்றி சொல்லுங்க. சூரிய கோயிலுக்கு மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. தந்தை மற்றும் மூத்தவங்க மீது கடமை உணர்வோடு நடந்துக்கோங்க. சிம்மம் ராசி பெண்கள் ராணிகள் மாதிரி வெளியில் மென்மையாகவும் உள்ள தீ போலவும் இருப்பாங்க. மன அழுத்தம், தியாகம், மற்றவங்களுக்கு ஒளி தரக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
வேலை, கல்வி, குரல், மேடை, அழகுல தனிந்த அடையாளம் கொண்டவங்களாம் நீங்கள் இருக்கீங்க. அன்பு வாழ்க்கையில் கொஞ்சம் தாமதப்படும், ஆனால் சோதனை இருக்கு. சூரியனுக்கு மஞ்சள் தாமரை அர்ப்பணம் பண்ணுங்க. துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரிய நாராயணர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிம்மம் ராசிக்கார ஆண்கள் ஒளி, தலைமை, ஆளுமை கொண்டவங்க. மற்றவர்கள் பாராட்டுவது மட்டும்தான் இவங்களுக்கு உயிர். அவமானத்தை அனுபவிச்சு தன்னுடைய கர்மத்தை கரைச்சிட்டு இருக்கீங்க. மனதளவில் பாதிப்பு, நம்பிக்கை இழப்பு, நண்பர்களால் துரோகம் போன்ற கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. திங்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. சிவாச்சலபதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை பிள்ளையார வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். சூரியனின் பிள்ளை இருளில் இருக் வாழ முடியாது, ஆனா அந்த இருளே அவனை ஒளியாக்கும். எத்தனை ஆயிரம் கைகள் மறைத்தாலும் சூரியனை மறைக்க முடியாதுங்க. உங்களுடைய வெளிச்சம், பேரு, புகழ் எல்லாமே நல்லது. நீங்க நல்லவங்க. இந்த உலகமே உங்களை போற்றக்கூடிய நேரம் வரப்போகுது. சிம்மம் ராசி வாழ்க்கை முழுக்க முழுக்க போராட்டம் போலதான் தெரியும். ஆனா அது உங்களை சித்தருடைய பாதைக்கு கொண்டு போகும். தாழ்மைய இருளு, ஒளியோட வருவ, தீயோட அல்ல. ஒருத்தவங்களை கீழே இறக்கி பேசுகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல நீ வருத்தப்படக்கூடாது. நம்பிக்கையோட இருங்க. உன்னை அசிங்கப்படுத்தினவங்க, உன்னை அவமானப்படுத்தினவங்க, ஒதுக்குனவங்க, பல பேருக்கு முன்னாடி தகாத வார்த்தைகளால் பேசுனவங்க எல்லாரும் உங்கள் முன்னாடி கை கட்டி நின்று உனக்கு பதில் சொல்லக்கூடிய நேரம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுது. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்குங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, இருபத்தஞ்சு வயசுல கஷ்டப்படுவீங்க. சோதனையை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். இருபத்தி ஆறு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தொழிலில் ஒரு நல்ல திசை வரும். உங்களுக்கான ஒரு அடையாளம் உருவாகும். முப்பத்தி ஆறு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பண நிலையில் உயர்வை பார்ப்பீங்க. பெரிய பேரு புகழ் உங்களுக்கு வந்து சேரும். நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் குடும்ப வாழ்க்கை, குழந்தை, உங்களுக்கான அங்கீகாரம், சமுதாயத்தில் பேரு புகழோட வலம் வருவீங்க. ஐம்பத்தாறு வயசுக்கு மேலே ஆன்மீகத்தில் வெளிச்சம் நிம்மதியாக இருப்பீங்க. இப்போ பார்த்தா எல்லா சோதனைகளும் முழுசாக உங்களை விட்டு விலகி இருக்கும். சூரியன் ஒளிர்வதற்கு முன்னாடி இருள் கடுமையாக இருக்கும். அதுபோல தான் உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் இருக்கிறது எல்லாமே. நீங்கள் வெளியில் தெரிய போகிறீங்க, பிரகாசமாக இருக்க போகிறீங்க. உலகமே உங்களை அறிய போகுது. முயற்சி பண்ணாலும் தடைப்படுது, தாமதப்படுதுன்னு வருத்தப்பட்டா கூட சரிங்க, முயற்சியை கைவிட்டுறாதீங்க.
நம்பிக்கையோட ஒவ்வொரு விஷயமும் செஞ்சு பாருங்க. கடைசி நிமிஷத்துல கூட அது வெற்றியா மாறும். அவன் விழுந்தாலும் அவனுடைய நிழல் வந்து ஒளியா மாறும். அதுதான் சிம்மம். நீ வந்து ஒளிக்காக பிறந்தவன், மற்றவங்களுக்கு வெளிச்சம் தர பிறந்தவங்க. அதை புரிஞ்சுக்கோங்க சிம்மம் ராசிக்காரர்களே. ஒரு நாளும் உங்களுடைய நம்பிக்கையை கைவிற்றாதீங்க. சூரியனுடைய பிள்ளை எரிந்தாலும் உலகத்துக்கு ஒளி தருவான். நீ அந்த சிம்மம் எரிந்து ஒளியாக மாற வந்தவன். மற்ற மனுஷங்களை போல கஷ்டப்படுறதே, கண்ணீர் வடிக்கிறதோ, அழுகிறதோ, சோதனையை நினைச்சு ஒரு மாதிரி மனசுக்கு உள்ளதே அப்படின்னு நீங்கள் கவலைப்படக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாத விஷயம். விழுந்தா விதை போல, எழுந்தா ஆலமரம் போல. உன்னை ஒருத்தன் கீழே தள்ளிட்டு வேடிக்கை பார்க்கறானா அவனால் உன்னை தொட முடியாத உயரத்துக்கு நீங்கள் போவீங்க. சிம்மம் என்னைக்குமே அரசர்கள் தான், மறந்துடாதீங்க. மற்றவங்களை இழிவா பேசக்கூடாது. அது வந்து சூரிய பகவான் தண்டிச்சிருவாரு. நான் தான் சரி அப்படிங்கிற அகங்காரத்தை விட்டுடணும். கோபத்தில் முடிவெடுக்கக்கூடாது. அது உங்களுடைய ஒளியை மறைச்சிரும். இரவு நேரத்தில் சூரியனை வழிபாடு செய்ய வேண்டும். சத்தியத்தை மீறாதீங்க. சூரியனை வந்து சாட்சி கிரகமாக இருக்குங்க. இன்றைய உலகம் ஒளிக்காக காத்திருக்கு. ஆனால் அந்த ஒளி யார்கிட்ட இருந்து வரணும் தெரியுமா? சூரியனின் பிள்ளைகள் தான் அந்த ஒளி. சிம்மம் ராசிக்காரங்க எரிந்து ஒளியாக மாற போறீங்க. நல்லது பண்ண போறீங்க, வெளிச்சத்தை கொடுக்க போறீங்க. சிம்மம் ராசியுடைய சித்த ரகசியமே இதுதான். உங்களுடைய வாழ்க்கை எரியக்கூடிய தீ போல உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அந்த தீயில தான் உங்களுடைய ஒளி இருக்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்கான நல்லது தாமதப்படுது, ஆனால் உங்ககிட்ட வராமல் போகாது. சிம்மம் ராசிக்காரர்களே, எரிங்க, தீப்பொறி போல எரிஞ்சு போங்க. ஆனால் ஒளியா மாறுங்க. உலகம் உங்களை தேடி வரும். சிம்மம் நினைச்சா அது சாதிக்கும். பொறுமையா இரு, கோபத்தை கட்டுக்குள்ள கொண்டு வா. உன்னை சுத்தி இருக்கிறவங்க யாரு என்கிறத புரிஞ்சுக்கிட்டு செயல்படு. நீ வந்து சிங்கம், ஒரு சிங்கமா யோசி. நீ வந்து ஒரு அரசன், அரசனா யோசி. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களோ சோதனைகளோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிரிகளோ உங்களுக்கு ஒர்த்தானவங்களா, உன்னுடைய தகுதிக்கு தகாதவங்களா, இதெல்லாம் வந்து சமாளிக்க முடியாதா? தூசி மாதிரி தட்டி விட்டுறலாம். சிம்மத்தை யாராலையும் வீழ்த்த முடியாது. பெரிய யானையை ஒரு சங்கிலியில கட்டி வச்சிட்றாங்க. அதனுடைய குணம் என்ன? பெரிய மரத்தை கூட வந்து வீழ்த்த முடியும். ஆனால் அந்த சங்கிலிக்கு கட்டுப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? கிடையாது. அந்த பகவானுடைய அன்புக்கு கட்டுப்பட்டிருக்கு. அதுபோலதான் சிம்மம் வந்து நீ அன்புக்காக, பாசத்துக்காக, உண்மைக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக, எல்லாத்துக்காகவும் அடங்கி இருக்கிறத. அதுதான் யானையை படுத்துட்டா எறும்பு கூட சொல்லுவான், நீயே ஆயிட்டுதான் அப்படிங்கிற மாதிரி. எல்லாரும் இப்படி நம்மளை கொஞ்சம் குறைச்சி எடை போட்டால் நம்ம எந்திரிச்சு நின்று வேற மாதிரி அப்படிங்கிறத மாதிரி நம்மளுடைய செயல்களை காட்டிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை பார்த்து எல்லாருமே பயந்து ஓடிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருவின் அதிசார பயிற்சியின் மூலமாக என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சக ஊழியர்களிடம் சகஜமாக பேசி பழகிறது நல்லது. பணவரத்து அதிகமாகுது. எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாக போகுது. மன மகிழ்ச்சியாக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெற போறீங்க. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன்களை தரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலம் கிடைக்க போகுது. பொறுப்புகள் கூட போகுது. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி கிடைக்க போகுது. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதை தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்ள போறாங்க. வீண் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
மறைமுக எதிரிகளையும் நேர்முக எதிரிகளையும் கொண்டவங்க தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. இவங்க ஒரு நிலையை தாண்டி தனக்கான ஒரு இடத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா இவங்களை யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அந்த ஒரு நிலைய அடையறதுக்குள்ள இவங்க ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.